கர்த்தருடைய பரிசுத்த நாமம் என்றும் என்றும் சதா காலங்களிலும் மகிமைப்படுவதாக. இந்த நேரத்திலும் கூட கர்த்தர் என்னை சாட்சியாக நிறுத்தின தயவை நினைத்து ஆண்டவருக்கு ஆயிரம் ஆயிரமான ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். எனது பெயர் ஜெரோசி, என்னுடைய கணவர் பெயர் பிரகாஷ். எங்களுக்கு 2013ஆம் ஆண்டிலே திருமணமானது. கிட்டத்தட்ட 8.5 வருடங்கள் நாங்கள் குழந்தை இல்லாமல் இருந்தோம். குழந்தைக்காக மிகவும் நாங்கள் பிரயாசப்பட்டு கர்த்தரிடத்தில் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக ஆயிரமான ஜனங்கள் எங்களுக்காக ஜெபித்து கொண்டிருந்தார்கள். பலவித டாக்டர்கள், அநேக மருத்துவர்களை சென்று பார்த்தோம். அநேக கருத்துகள் கூறினார்கள். நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். எனக்கு என்னுடைய சார்பில் தான் பிரச்சனை இருந்தது. ஓவரியிலே எனக்கு சாக்லேட் சிஸ்ட் காணப்பட்டது. அதனால எனக்கு கரு முட்டைகள் உருவாவது மிகவும் தடையாக காணப்பட்டது. கரு முட்டை உற்பத்தி ஆகிறது, ஆனால் அதனுடைய தரம் மிகவும் குறைவாக இருந்தது. இதனாலே கரு எனக்கு மிகவும் சாத்தியமில்லாத ஒரு சூழ்நிலையாக இருந்தது. மருத்துவர்கள் சொன்னார்கள், இயற்கையாக கருத்தரிக்க முடியாது, IVF தான் பண்ண வேண்டும் என்று டாக்டர்கள் அறிவுரை கூறினார்கள். நாங்களும் பல இடங்களிலே டாக்டர்களை சென்று சந்தித்து பல ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். ஆனாலும் எனக்கு ஃபெயிலியராகவே வந்தது. அநேக முறை சோர்ந்து கர்த்தருடைய பாதத்தில் வந்து கண்ணீரோடு நாங்கள் ஜெபித்தோம். கண்ணீர் மட்டுமே எங்களுக்கு மிகுதியாக இருந்தது. அந்த நேரத்தில் கர்த்தருடைய வசனம் தான் எங்களை தேற்றினது. வசனம் இல்லை என்றால் நாங்கள் எப்பொழுதும் நிர்மூலமாகி இருப்போம். அநேக தேவனுடைய பிள்ளைகள் வார்த்தையினாலே எங்களை மிகவும் தேற்றினார்கள். ஏதோ ஒரு விதத்துல கர்த்தருடைய வார்த்தை எங்களை வந்து பலப்படுத்தினது. அநேக வாக்குத்தத்தங்கள் எங்களுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த வாக்குத்தத்தங்களை பிடித்து கொண்டு நாங்கள் அதிகமாய் நாங்கள் ஜெபித்தோம். மலடியை பிள்ளைத்தாட்சியாக்கி வீட்டில் குடியிருக்க பண்ணுகிறார். சந்தோஷமான பிள்ளைத்தாட்சியாக்கி வீட்டில் குடியிருக்க பண்ற வசனம் என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறினது. இந்த அன்னாள் ஜெபமானது முதன் முதலாக ஆரம்பிக்கப்பட்டது. இந்த ஊழியத்தை குறித்து எனக்கு எந்த விதமான அறிவும் இல்லை. ஒரு எனக்கு தெரிந்த ஒரு சகோதரியின் மூலமாக இந்த ஜெபத்தை குறித்து நான் கேள்விப்பட்டேன். நானும் இதில் இணைந்தேன். அப்பொழுது எனக்கு என்னுடைய ட்ரீட்மெண்ட்டும் போய் கொண்டிருந்தது. நான் ஒவ்வொரு நாளும் அந்த ஜெபத்தில் இணைந்து காலையிலும் அதிகாலையில ஜெபத்தில் இணைவது எனக்கு மிகவும் ஆறுதலாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் சகோதரர் டேவிட் மூலமாக கொடுக்கப்படுகிற அந்த வாக்குத்தத்த வசனங்களை பிடித்து கொண்டு அதற்காக நான் ஜெபித்தேன். டேவிட் பிரதர் எனக்காக என்னுடைய பேரை சொல்லி ஜெபிப்பார். அப்பொழுது நானும் ஊக்கமாய் அநேக சகோதரியோடு சேர்ந்து ஜெபிக்கவும், அநேகர் எனக்கு தெரிந்த என்னை போன்ற பாதிக்கப்பட்ட அநேக பெண்களை இந்த அவருடைய பேரையும் இணைத்து நாங்கள் ஜெபித்தோம். அநேக சகோதரிகள் ஜெபித்தோம், ஊக்கமாய் ஜெபித்தோம். அநேகர் எனக்காக ஜெபித்தார்கள். யாரென்று தெரியாது, பேர் தெரியாதவர்கள் அவர்களெல்லாம் என்னுடைய பேருக்காக எனக்காக ஜெபித்தார்கள். கர்த்தர் அந்த ஜெபத்தையெல்லாம் கேட்டு அந்த ஆகஸ்ட் மாதம் செப்டம்பர் அடுத்த மாதத்திலேயே கர்த்தர் 8.5 வருடங்கள் கழித்து ஒரு பெரிய அதிசயத்தை கர்த்தரின் வாழ்க்கையில நிகழ பண்ணினார். இதுக்கு முன்னதாக இந்த 8 வருடங்கள் எனக்கு ஒரு முறை கூட பாசிட்டிவாக வந்ததே கிடையாது. ஆனால் 8.5 வருடங்கள் கழித்து அந்த 40 நாள் அன்னாள் ஜெபம் நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுதே தேவன் எனக்கு ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுத்தார். கர்த்தருக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் போதவே போதாது. இதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உற்சாகம் கொடுத்தது இந்த அன்னாள் ஜெபக்குழு. ஏன்னா இடைவிடாமல் இடைவிடாமல் நாங்கள் அன்னு தினமும் நாங்கள் ஜெபத்தில் தரித்திருந்தோம். ராவும் பகலும் இடைவிடாமல் ஜெபத்தில் தரித்திருந்த அநேகருக்காக ஜெபிக்கவும், அநேக வேத வசனங்களை பிடித்து கொண்டு ஜெபிக்கவும் இது மிகவும் உதவியாக இருந்தது, ஊக்குவிப்பதாக இருந்தது. நான் சோர்ந்து போன நேரங்களெல்லாம், ஒரு பயந்து தவித்து கலங்கி இருந்த நேரத்துல எல்லாம் வசனம் என்னை தேற்றிக்கிறதா இருந்தது. அநேக சமயங்களை சோர்ந்து போனேன். அநேக சமயங்களில் ஒரு டவுட், ஒரு நடக்குமா நடக்காதா, நம்மளுக்கும் நமக்கு ஒரு குழந்தை வருமா இல்லையா, ஒருவேளை குழந்தையற்று இருப்பதுதான் தேவனுடைய சித்தமா இருக்குமோ என்றெல்லாம் நான் நினைத்த நேரம் உண்டு. ஆனாலும் அது தேவனுடைய சித்தம் அல்ல. எல்லாரும் பலுகி பெருகி பூமி நிரப்புங்கள் என்று சொன்ன தேவன் நாம் எல்லாரும் குழந்தையோடு இருப்பதுதான் அவருடைய சித்தம் என்பது நான் புரிந்து கொண்டேன். இந்த வசனங்கள் மூலமாய், இந்த அன்னாள் ஜெபக்குழு மூலமாய் அநேக காரியங்கள், அநேக வசனங்கள் எனக்கு கொடுக்கப்பட்டது. அதை பிடித்து கொண்டு ஜெபித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக்குள்ள ஆண்டவர் எனக்கு கிருபை செய்தார். கர்த்தருக்கே ஸ்தோத்திரம். இப்பொழுது என்னோட குழந்தைக்கு 2 வயதாகிறது. கர்த்தர் ஒரு அழகான பெண் குழந்தையை கொடுத்தார். குழுவில் இருக்கிற அனைவரும் நான் கருத்தரித்த நாளிலிருந்து என் குழந்தை பெற்றுக்கொள்ள நாள் வரைக்கும் இப்பொழுதும் கூட எனக்காக ஜெபித்தார்கள். என் குழந்தை எந்த ஒரு காம்ப்ளிகேஷனும் இல்லாம ஒரு மிகவும் ஒரு நல்ல ஒரு நிலைமையில, ஆரோக்கியமான நிலைமையில குழந்தையை பெற்றெடுக்க தேவன் கிருபை செய்தார். கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றும் அமேன் என்றும் இருக்கின்றன. தகுந்த காலத்துல கர்த்தர் அந்த குழந்தையை கொடுத்து தன்னுடைய வாக்குத்தத்தத்தை எங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றினார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.